எல்லாருக்குமே ஒரு அரசு பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு கனவோட தான் முதுகலை பட்டம், அதே மாதிரி பிஎட் வந்து படிச்சு முடிப்போம். இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து நடத்தி முடிச்சாங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணையமே வந்து வாங்க போகிறாங்க. நீங்கள் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போதும் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா ரிவைஸ் பண்ணலாம், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எக்ஸாமை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய பாசிபிள் வந்திருக்கு. ஸோ இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை ஆல்ரெடி பிஜிடிஆர்பி அட்டம் கொடுத்துருப்பாங்க, மார்க் வராமல் இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ புதுசாக B Ed first year second year படித்து முடிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஒரு அரசு பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு கனவோட தான் முதுகலை பட்டம், அதே மாதிரி பிஎட் வந்து படித்து முடிப்போம். யாரெல்லாம் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சதுக்கப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணிட்டு ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து நடத்தி முடிச்சாங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணையமே வந்து வாங்க போகிறாங்க. அப்போ இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும், அதுவும் பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் எல்லாருமே பிஜி ப்ளஸ் பிஎட் தான். பட் ஸ்டில் இருந்தாலுமே இந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யார் நல்லா படிக்காங்களோ, எல்லாமே தெரிஞ்சிருந்தா கூட ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாமில் நல்லா மார்க் எடுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நான் படிக்க இவங்க படிக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே யாரெல்லாம் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு டெய்லியுமே கன்சிஸ்டன்சியோட படித்ததை நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் எக்ஸாமில் அந்த த்ரீ ஹவரில் ஒவ்வொரு வினாக்குமே வந்து சரியான விடையை வந்து கொடுக்க முடியுது. அவங்க மட்டும்தான் நியமன ஆணை வாங்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு பிஜிடிஆர்பி. அதனை தேர்வு அதனை ஒட்டி நம்மக்கிட்ட படித்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சிபி போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் ஃபெயில் ஆக ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸை பார்க்காம எனக்கு எல்லாமே தெரியும், நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நான் தான் எல்லாம் அப்படின்னு தலக்கணத்தோடு இருந்தவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகலை. பட் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் இத்தனை வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சால் கூட நல்லா யார் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா மார்க் எடுத்து அடுத்தபடியாக சிபிக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் எல்லாருமே பிஜி ப்ளஸ் பிஎடு அப்படி இருந்தாலுமே எல்லாருமே வந்து பாஸ் ஆக போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போதும் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பிக்கு ஒன் இயர் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். இந்த ஒன் இயர் கோர்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸ். நீங்கள் என்ன பாடமோ உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் எல்லாமே வந்து அப்டேட்டாக வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி psychology new syllabus, current affair G K new syllabus, so Tamil தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஏன் அப்படின்னா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், last time group four attempt கொடுத்தேன், குரூப் டூ அட்டம்ப்ட் கொடுத்தேன், நான் ஸ்கூலில் தானே ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து தமிழ் டீச்சர் தானே அப்படின்னு ஒரு அசால்ட்டாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வுலேயே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மேஜர் எக்ஸாம். தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஜஸ்ட் நீங்கள் எலிஜிபிள் இருந்தால் மட்டும் போதுமானது. ஆனால் நிறைய பேர் இது கூட ஆகாமல் தான் இருக்காங்க. ஸோ அதுக்காக நம்முடைய அகாடமி சார்பாக ஸ்பெசிஃபிக்காக டென்த்து வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்தராக உள்ள ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்குமே வந்து தமிழ் டெஸ்ட் இருக்கும், அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜரை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து நியூ சிலபஸ் தான். நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த தகவல்ல இருந்து நூற்றி பத்து வினாக்கள் கேட்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் மேஜரில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் மத்திய அளவில் மாநில அளவில் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்டாங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் பேட்டர்ன் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் அதில் மட்டும் பாடம் சார்ந்த வினாக்கள் நூற்றி முப்பது இருக்கும், சைக்காலஜி பத்து, கரண்ட் அஃபேர் ஜிகே பத்து. ஸோ மீதமுள்ள எல்லா பாடமே பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து வினாக்கள், முப்பது வினாக்கள், பத்து வினாக்கள் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் மேஜர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி தனியாக பேஜ் இருக்கும். அதில் தமிழ் சார்ந்த எல்லா தகவலுமே வந்து பதிவேற்றம் செய்யப்படும். நீங்கள் சுவாலஜி அப்படின்னா அதில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது மேஜரில் நீங்கள் எல்லாருமே தனித்தனியாக இருப்பீங்க. நீங்கள் என்ன பாடமோ அந்தந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. இதில் எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மேஜரில் வந்து நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலபஸ் இருக்குது, ஒரு பாடம் இருக்குன்னா அந்த பாடத்தில் எத்தனை அலகு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடம் இருக்குன்னா தமிழ் பாடத்தில் பத்து அலகு அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து அலகுல ஃபஸ்ட் யூனிட்டை வந்து நம்ம நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் எத்தனை சப்டாபிக் இருக்கோ அந்த சப்டாபிக்லேருந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அது போக மாதிரி தேர்வு, முழு மாதிரி தேர்வு, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் எக்ஸாமில் வந்து நல்லா ஆன்சர் பண்ண முடியும். நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸே பண்ணாமல் நான் சும்மா படிக்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து கொடுக்க முடியாது. ஸோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து ரிப்பீட்டடாக இருக்கும், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜர். ஸோ சைக்காலஜியை பொறுத்த மட்டும் மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், அதே மாதிரி நம்ம பிஎட் படிக்கும் போதே நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், நிறைய கோட்பாடுகள் வந்து படிச்சிருப்போம். ஸோ அதுக்குமே தகுந்த மாதிரி அப்டேட் கொடுப்போம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக அஸ் ஏ டீச்சராக நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணணும். நியூஸ் பேப்பர் நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுடைய பாடத்தில் என்ன அப்டேட் இருக்குது, இந்த சொசைட்டியில் இப்போ என்ன இஷ்யூ போயிட்டு இருக்குது, அஸ் ஏ ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு இது நுணுக்கங்கள் வந்து உங்களுக்கு தெரிய வாசி பாசிபிள் இருக்குது. பட் நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல பத்து மார்க் இருக்குது. இந்த பத்து மார்க்குமே நீங்கள் டெய்லியுமே நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேன்னு சொல்லி தனியாக போஸ்டர் போஸ்டர் மாதிரி ரெடி பண்ணி அனுப்புவோம். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிபிடி கிடையாது, ஓஎம்ஆர் பேஸ்டு தான். ஸோ ஓஎம்ஆரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபில் பண்ண தெரியாமல் இப்போ பத்தாவது கொஸ்டினுக்கு வந்து பதினொன்று சைட் பண்ணுறது, ஒன்பதாவது கொஸ்டின் வந்து சைட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு டீச்சரை தாண்டி ஒரு ஸ்டூடெண்ட்டாக இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் டீச்சர் அப்படிங்கிற ஒரு தலக்கணத்தோட இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, சிலபஸுக்கு நீங்கள் அடாப்ட் ஆகணும். சிலபஸில் நிறைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும். தெரிஞ்சதை ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும், படிக்கணும். படித்ததை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்ல இருந்து எப்படி வினாக்கள் கேட்காங்க, எந்த அளவு மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வா பாசிபிள் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் இது நமக்கு தெரியும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் எதுவுமே தெரியாது. ஓகே, ஸோ எக்ஸாம் டைப்பை பொறுத்த மட்டும் ஓஎம்ஆர் பேஸ்டு தான், அதை நம்ம ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரீஸை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிலபஸ் நீங்கள் என்ன பாடமோ அதுக்கான சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அப்டேட் பண்ணுவோம், அதை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து நான் பிஎட் ஃபஸ்ட் இயர் படிக்க, செகண்ட் இயர் படித்து முடிச்சு வெளியே வர போகிறேன், அப்போ நானுமே ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயர் படித்தாலும் சரி, செகண்ட் இயர் படித்தாலும் சரி, ஒன்ஸ் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். இந்த ரெண்டுமே வந்து அடிப்படையானது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு. ஸ்கூல் புக்கில் இருந்து கொஸ்டின் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். டேரெக்டாக கேட்க மாட்டாங்க, இன்டைரக்டாக தியரி டைப்பில் ஸ்டேட்மெண்ட் டைப்பில் வந்து கேட்பாங்க. அப்போ அதுவுமே வந்து படிக்கணும். நீங்கள் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, அப்போது அந்த உங்களுடைய பாடத்தில் என்ன லெசன் என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும், தெரியணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கில் இருந்து டெஸ்ட்டுமே கான்டாக்ட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். படித்தா மட்டும் போதுமானது கிடையாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, பிஜிடிஆர்பி அதனால வினாக்கள் வந்து எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி தான் மாதிரி தேர்வு, முழு மாதிரி தேர்வு, அதே மாதிரி அலகு வாரி அலகு வாரியான தேர்வு, அதே மாதிரி தலைப்புகள் வாரியான தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நடந்து முடிஞ்ச எக்ஸாம் கொஸ்டின் எப்படி கேட்டாங்களோ அதன் அடிப்படையில் எதிர்வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி வினாக்கள் கேட்பாங்களோ அதன் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருப்பீங்க, மார்க் வராமல் இருக்கலாம். பட் ஸ்டில் இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வந்த பிறகு தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து படிக்க முடியாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அதுவும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எப்படி நம்ம காலேஜ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்குமோ அதே மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த முப்பது நாள் அறுபது நாளில் உங்களால் வந்து படிக்க முடியாது, படித்ததை ரிவிஷன் பண்ண முடியாது, ரிவிஷன் பண்ணதை டெஸ்ட் வச்சு ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எக்ஸாம் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் படித்து வச்சிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா ரிவைஸ் பண்ணலாம், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எக்ஸாமை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய பாசிபிள் வந்திருக்கு. ஸோ இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை ஆல்ரெடி பிஜிடிஆர்பி அட்டம் கொடுத்துருப்பாங்க, மார்க் வராமல் இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ புதுசாக B Ed first year second year படித்து முடிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.